களி பண்ணி இருந்தால் ஓகே, இல்லை அப்படியே பெட்ரோல் ஊற்றி எரிக்க வேண்டியது. கொஞ்சம் பெட்ரோல் ஊற்றி ஊற்றினா சரி. அனைவருக்கும் வணக்கம். நான் சுமன். அதாவது செஞ்ச எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நேற்று இரண்டு மாதிரி இங்கே வந்து வீட்டு வேலை தான் செஞ்சு நிற்கிறோம். நேற்று தினம் வந்து வீடியோ போடையில் திடீரென வந்து வெளியால் ஒரு வேலை, அவசர வேலை உண்டு. இப்போ எனக்கும் போகுது தான், அது புது வேலை உண்டு பார்க்கணுமெண்டா அப்படியால் போயிருந்த நாங்கள் போயிட்டு வேற கொஞ்சம் லேட் ஆகிட்டு, அதாச்சும் வந்து அது வேலை வந்து பழைய தான் பார்க்குற கண்டு போனாங்க. வேறு சரியாக லேட் ஆகிட்டு அதனடியால் தான் ஒரு வீடியோ கூடி போட இல்லாமல் போயிட்டுது. இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ பாருங்க, ஒவ்வொரு கதவுகளும் வந்து எல்லாம் கலட்டி விட்டுருக்குறோம். அப்போ ஃபுல்லாக எல்லா வேலையிலையும் வந்து நாங்கள் வேலைக்கு முடிக்கணுமன்றது தான் எங்களுடைய இது. அதனடியால் இன்றைக்கு வந்து கதவு பூட்டுறக்குரிய ஆட்களை தச்சு வேலை செய்கிற அண்ணாக்களை வர சொல்லியிருந்தோம். நேற்றைக்கு வந்து அதுவும் பார்த்துட்டு போனேன். இன்றைக்கு வந்து அவையில் வந்து அந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணி போட்டுனோம். இன்றைக்கு நாள்லையும் நான் விட்டுட்டு வெளியிலோடும் போக இல்லாத ஒரு சூழ்நிலை. எந்த வேலையை கூடி நான் வெளியில் இன்றைக்கு நிப்பாட்டி இந்த வேலையை செய்து முடிக்கணுமன்றதுக்காக நிற்கிறேன். ஏன்னு சொன்னால் அவங்களும் வந்து தச்சு வேலை வேறு வேறு செய்கிற செய்கிற இடங்களுக்கு போகிறது அப்படின்னு அன்றைக்கு வந்து பார்த்துட்டு இன்றைக்கு வாரணுன்னு சொன்ன ஒரு காரணத்தால் வந்து இந்த வேலையை முடிச்சு கொண்டு நிற்கிறோம். இது மட்டும் இல்லை, என்ன ஒரு வீட்டை அவையெல்லாம் கதவுகளை பூட்ட போகணும். அதுக்கு நாங்களுமே இந்த போகத்தானே வேணுமே போக வேண்டியா இருக்கும் அந்த நிலையில் வச்சு கொடுக்குறதுக்குன்னு சொல்லி இதுதான் இந்தியான அந்த ஃபுல் வீடியோ.
ம்
இதை வந்து பார்ப்போம். அதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலுக்கு நீங்கள் யாராவது ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு வீடியோ பாருங்க. அது நீங்கள் எங்களுக்கு தர ஒரு பெரிய ஒரு ஆதரவாக இருக்கும். ஒரு மனிதன் விடிய காலம் ஒழும்பின கையோட எவ்வளவோ பாடுகள் படுறான்ன்றது தான் இன்றைய நாளில் நாங்கள் பார்க்க போகிறோம் குடும்பத்துக்காக. ஓகே, இந்த கதவை பூட்டி முடியுது.
ம்
என்ன தள்ள கழட்டுறீங்க புணச்சலாம்? சரி, அடிச்சு தான் கழட்டினது.
இதை அடிச்சு தான்
தெரியுமா,
என்னண்டு?
அவனுக்கு ஸ்க்ரூ டிரைவரே தேவையில்லை. இந்த ஆணியெல்லாம் கையால் இந்த நிலத்தாலே ஆள் கூட்டம்.
அப்படி
சரி,
இதை
உங்களை பற்றி தான் இப்போ தச்சு எல்லாரும் சொல்கிறாங்க. அன்றைக்கு வந்தாலும் சொல்லிச்சுது, என்ன வேலைன்றாலும் பிரித்து மேவிங்களான்ட்டு.
மேயிற இது
ஹலோ.
புணச்செல்லாம் பட்டி கொஞ்சம் கலெக்டர் ஒன்றும் கலெக்டராக என்ன கெட்ட வேலை என்னண்டு
கரெக்டாக.
ஒரு புணச்சிலே வந்து வட்டி வச்சிருக்க கிடக்கு. எல்லாத்தையும் கலட்டி ஒவ்வொன்றையும் கழட்டி கழட்டி எடுக்கும்.
ஓகே, இந்த கதவு வேலை முடிஞ்சு.
ம்
கீழே வச்சுட்டு கலட்டேக்க சுகமாக கலட்டக்கூடிய மாதிரி இருக்குமே.
ம்
அது கதவோட வச்சு கலட்டே கஷ்டம். உதவும் புணத்தில் பழுதாக போட்டு தானே உக்கி போட்டுதாக்குமா.
இதெல்லாம்
இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா கிச்சனுக்குள்ளே வைவடுத்து துண்டு மாவுள். ம் ரெண்டு சைட் கேட்டு
கேட்டு மாதிரி. ம்
எப்படி இருக்கு இந்த மாவுள்? ஆ, நல்லா தான் இருக்கு இந்த கிச்சனுக்கு.
சூப்பராக.
என்ன பாருங்கள், நீங்கள் கிச்சனுக்கு மாவுள் எடுக்கிறேன்டா அப்படி மாவுள் உண்மைக்குமே நல்ல வடிவாக இருக்கும் கிச்சனுக்கு.
ம்
ம் எப்படி இருக்குன்ட்டு சைட் தட்டுக்கு வச்சிருக்கு. தட்டுக்கு வச்சுக்கிறது ஃபுல் வடி என்ன ஃபுல் வடி மாவுள்.
ம் ம் புல்படை இல்லை.
ஆ அப்போ மற்றது தானே நார்மல் தான்.
நோ.
ஓகே ஓகே, இப்போ இதான் வந்து கேட்டின் மாவுள் முன்னுக்கு என்ன இது.
ம்
சில பேர் தனி கருப்பு பிளைனாக வைக்கிறது என்ன,
ம்
ஆனால் இது வடிவு என்ன.
எல்லாத்துக்கும் இதுதானே, எல்லாத்துக்கும் இதுதான் எடுத்து நான்.
ம் ம் கிச்சனுக்கும் இது ஆ இது வடிவாக இருக்குமே.
ஆ ம்
இந்த கோடு என்ன மீ என்னதால் அடிப்பாங்க நினைக்கிறேன்.
இது இந்த மிஷின் தான், மிஷின் தான். நாங்கள் இப்படி செய்யலாம்.
செய்வே நீ கிரைண்டரில் பிடிப்பே வடிவேன். வா சோடா குடிச்சுன்னு அண்ணா.
இங்கே கொண்டு வந்துட்டேன், இங்கே கொண்டு வந்துட்டேன்,
ஓய் கொண்டு வந்து தரணுமா?
இங்கே கொண்டு வந்துட்டேன்.
ஆ
ஆள் இது பண்ணுற.
நீங்கள் தேடி தெரிய தேவையில்லை. ஆளெல்லாம் கூப்பிடாங்க, குடிப்பா மாங்கொண்டு
ஆ ரோல் எல்லாம் சுட சுட பொரிச்சு இப்போ கொண்டு வந்த ரோல். ஆ ம் இப்போ அந்த சட்டியால் கொண்டு வரோம்.
சுடுது
மண் சட்டி என்ன சட்டி உள்ளுக்கு
பிளாஸ்டிக் கவர்.
சுட்டன்றீங்கள் பொறிச்சு கிடக்கு.
கட்டையாக இருக்கும் இல்லை மொத்தமாக இருக்கும்?
இல்லை இல்லை, இது ஆணி வந்து இந்த இருக்க பழகிது இல்லை. புணச்சலில் முட்டினோன்னு நினச்சின்னா இஞ்சாலை மானி இஞ்சாலை மானியில் முட்டினோன்னு தெண்டும் கதவை ஃபுல்லாக மட்டமாக போட்டுக்கூடாது.
ரெண்டு சரி. ம் ம் சுட்டியால் தட்டினாலும் உறங்காது. என்ன புணச்சல் வெட்டு.
சுற்றி ஆட்டினா இப்போ இந்த அப்படியே பிடிக்கணும் வந்து
அதான் அதான்
ஏன் அதை கொஞ்சம் சீவலாம் தானே இந்த இடத்த.
அது இதை சீவே இல்லாது இந்த இந்த ஆணியில் முட்டையக்க ரெண்டு வாணி ரெண்டு ஆணிலையும்
சி இந்த இது
புணச்சல்
முட்டையக்க இதுக்கா வழி வந்துருவேன்.
இதுவும் ஒரு நாள் கூட நிற்கும், அதுவும் ஒரு நாள் கூட நிற்க ஒரு நாள் வந்துடும் வழி.
வழி வருமோ? கதவு வழி வருமோ?
இதுக்க வந்து முட்டும் இந்த புணச்சல் எப்படி நிற்குமா? இப்படி நிற்க இது முட்டைக்க என்ன செய்யும்?
ம்
கதை வேண்டாம்.
அதை வேண்டாம். இது இதில் சுட்டு தேய்ச்சி வெட்டினா சரி வராது.
இதில் ஒன்றும் செய்த வேலையில் நீட்டாக அடிச்சு தான்
அப்படி இல்லாட்டியா
ரெண்டு
நாங்கள் நீட்டாக அடிச்சு
அங்கே ரெண்டு
ஆ
வா. ஏன் புட் ஆணியை மாற்ற போறீங்க?
ஆ மாற்றினா
ஆணி மாற்ற தான் போகணும்.
நீ சரி அப்போ ம்
வேலையை வந்து நீட் என்ன ஆள் சும்மா செய்யாது இல்லையாப்பா வேலை.
சரி உங்கள்கிட்ட தெரியல வடி எடுத்து
குடும்
தூர தூர வண்டி போட்ட வீட்டுக்கு இருக்கணும்னு சொன்னால் என்ன செய்யறது?
சாப்பாட்டுக்காரர்.
மற்ற நம்பி வர வேற என்ன செய்யறது?
அதான் குடும்
தூரம் தானே சரி வராங்க ஏண்டா?
ம்
நானும் அங்கேருந்து வரேன் யாழ்ப்பாணத்துக்கு இந்த ஒரு நாள்.
அதான்
யாழ்ப்பாணமே குடும்பத்தை பார்க்கணுண்டா என்ன செய்கிறேன்?
யாரு நான் முந்தி இதுக்கான் இருந்தேன். பால் போட மட்டை ஓடி கூட்ட ஓடி. இப்போ பால் என்ன தெரியாதா அம்மாண்டே கேட்க. இது
ரோலை சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க எப்படி இருக்கான்ட்டு.
சாப்பிடுங்க.
எப்படி ரோல் முழங்கிட்ட பொறிக்கையெல்லாம் சுட்டுருக்க.
சுட்டுத்தான் இருக்கு. சுட்டுத்தான் இருக்கு.
இது வெங்காயம் ரோல், வெங்காயம் கிடக்கு.
ம் நல்லா இருக்குல்ல? உண் உண்மைக்குமே டேஸ்ட்டாக இருக்கும். என்னென்ன சொன்னால் மவுல் வந்து இந்த சைட் கேட்டின் வச்சுருக்கிறப்ப கேட்டின் வந்து சில பேர் தனி பிளெயினாக எடுத்து வைப்பாங்க. இது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? உண்மைக்குமே வந்து நல்ல அழகாக இருக்குது. அப்படி இந்த லைன் ஃபுல்லாக முடியுது, முடிஞ்சுது. இது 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 ஓகே தானே? இல்லை முடிஞ்சு தானே? இப்போ மற்றது கொரோடாவுக்கு வச்சுட்டு முடிஞ்சால கூட்டி துப்புறேன். மற்றது கதவுகள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ஒன்று தான் இன்னும் கூட்ட கிடக்கு. மற்ற எல்லாமே வந்து இப்போ நான் சொன்னேன், நான் தான் செக்யூரிட்டி இருக்க முடியாத காரணம் முழு கதவு வந்து பூட்டாமல் இருந்தது, எல்லாமே பூட்டாமல் தான் இருந்தது. இன்றைக்கு எல்லா கதவும் பூட்டியாச்சு. இந்த நல்ல நீட்டாக செய்து முடிந்தது. மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கதவு, அடுத்தது இது மற்ற உள்ளுக்குள்ள இதுக்கும் சும்மா நார்மல் ஒரு கட்டை மாதிரி போட்டு விடுற வேண்டி விட்டுருக்கு. இதுக்குள்ள இன்னும் இந்த சைட் கேட்டினோட இன்னும் பூர்த்தி செய்ய இருக்குது. ஓகே, இந்த கதவுல பூட்டியாச்சு.
அதை பார்த்தீங்கன்னா கேட்டின் கேட்டின் மாவில் இப்போ வச்சு கொண்டிருக்கிறோம்.
ம்
இந்த நீ ஃபுல்லாக வச்சு முடிஞ்சிடும். கேட்டினுக்கு எல்லாம் ஃபுல்லாக வச்சு முடிஞ்சிடும். இதுக்கு கொஞ்சம் கதவுகள் போட்டாச்சு. இப்போ கொஞ்சம் நிம்மதியாக இருக்கிற கதவெல்லாம் போட்டுருக்கேன் எனக்கு.
பேய் வராது. நீ பேய் வந்தாலும் பயம் இல்லை.
ம் உண்மைதான். ஆ அடுத்து எத்தனை வாசல் நினைக்க போயிருப்பா ஒரு கதவாக காட்டு கூட கிடக்கு வீட்டுக்காட்டு. இது ஒரு அடுத்த கதவு. அடுத்தது ஃபுல் வேலை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவில் ஃபுல் வேலையே இருக்குது. இந்த இவ்வளோ இப்போ நான் திருப்ப ஒரு எல்லாம் கூட்டி அள்ளி ஒரு கொஞ்சமாக கிடக்கிற அந்த மட்டையில் எல்லாத்தையும் இப்போ கொளுத்தணும். முழுசாக ரெண்டு தென்னையிலெல்லாம் மற்ற இந்த வாழையெல்லாம் வெட்டி போட்டு எல்லாத்தையும் நாளைக்கு ஏற்றி விடணும். இந்த இடத்த துப்புரவாக்கி விடணும். அந்த இது இடைக்கால தண்ணி வாரதெல்லாம் போட்டு இப்போ எல்லாம் கூட்டணும். அதை தான் இப்போ பார்க்க போகிறோம் செய்கிறது. நீங்களும் இப்படி எப்படி கொண்டு போயிட்டு நல்லபடி வேலையை செய்யணும்.
ஃபேக்ட்ரி வேலை செய்கிறான்னு மிஷின் மாதிரி தெரியும்.
ஓ நினைக்கல அது நான் நினைச்சேன்னா அது மூன்று கதவை தான் போட்டு வேறு அது முழு கதவும் போட்டுச்சு.
எட்டு எட்டு ஒன்பது கதவு கிட்ட முடிஞ்சுது.
பின்ன என்ன ஆள் வேலையில் கம்பு
ம் கம்பம் கம்பம்
ஐயா கூட தான் காலி வேலை.
என்னண்ணா சரியான கூட தான் களி தானே.
ம் ம்
இங்கே இதே ஒரு காடு, இங்கே இதே மாதிரி இருக்கா படிக்கல இருக்க பாருங்க ஒரு கீழே விட சொன்னோம் ஒரு.
நீங்கள்
ஓகே இதுக்கு ஓட்டை போடணும் என்ன இருக்கு இங்கே இருக்கு
ஓ ஓ
போட போட அது உடைக்க தெறிக்குமன் இல்லை.
கூட தான்.
ம் போடத்தான்
நீங்கள் உங்களை கில்ரி இருக்கா?
கில்ட்டி இல்லையா?
இது என்ன தானே
கில்ட்டி ஆகல
கில்ரி இருக்கா?
விட்டுனா தானே
அப்போ அதெல்லாம் போட்டுருங்க.
விட இல்லை ட்ரில்லால் போடல தானே.
அதான் போடலாம்.
இல்லை விட நான்
ஆ போடலாம். ம்.
சரி ஓகே. கதவு இல்லையோ இல்லையோ இல்லை அவங்கள கிடக்கா.
அதுக்கு இல்லை இல்லை.
ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தென்னை அறிக்கைக்கெல்லாம் பார்த்துருப்பீங்க. முழுசாக இருந்த தென்னை இப்போ வந்து காஞ்சி கருவாடாக போயிட்டுது. இப்போ என்ன வந்து என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இதில் முன்னா முன்ன வட்டி போட்டு கொளுத்தவும். இதில் பச்சையாக இருக்க வட்டி இருக்கணும். எல்லாம் காஞ்சி கருவாடாக போயிட்டு அப்போ கொஞ்சம் வெட்டுறது கொஞ்சம் கஷ்டம் தான். கத்தி வந்து நம்பணும் கத்தி. ஓகே இதில் நான் போட்டுட்டு உங்களுக்கு நான் வீடியோ காட்டு. வந்து ஒரு வகையான.
காஞ்சி போட்டு கோடாளி தான் போகணும். ஓகே, நீ கொளுத்துற பார்ப்போம். எல்லாம் பச்சையாக கிடக்குது, குப்பேரிக்கிறது எரியாது. பெட்ரோல் ஊற்றி தான் எரிக்கணும். அப்போ பெட்ரோல் வீட்டில் தான் எடுக்கணும். எப்படி இருக்குதாடா, பெட்ரோலை ஊற்றி தான் எரிக்க போகணும். இந்த மண்ணெண்ணெயும் இல்லை, கழிவெண்ணெய் சூறு எங்கே வச்சுடு. இந்த கழிவெண்ணெய் இருந்தால் ஓகே, இல்லை அப்படியே பெட்ரோலை ஊற்றி எரிக்க வேண்டிய வராதா. ஓகே, பெட்ரோல் எடுத்துக்கொண்டு அங்கால விட்டு பார்ப்போம். எடுத்தால பெட்ரோல் பார்த்தீங்க, பைக்கே பெட்ரோல் இல்லை. அப்போ உள்ள பெட்ரோல்லாம் எடுத்துக்கொண்டு நெருப்பட்டியின் ரெடி அங்கே கொளுத்த வேண்டிய. பார்த்தீங்கன்னு சொன்னால் குப்பையை கொளுத்தோணும், பெட்ரோல் கொண்டு வந்தாச்சு. சில அது இப்படி தான் அவதானம் இல்லாமல் சிலர் வந்து கொளுத்துறது, பெட்ரோல் கையில் பட்டது கைக்கும் வந்து சில எரிஞ்சு விட்டுரும். அதனாடியாக சும்மா நார்மலாக நான் தனிக்கு ஒரு நெருப்பட்டி எடுத்து தட்டி போட முடியும். கையிலேயும் வந்து பெட்ரோல் பட்டு கிடக்கு. அதனாடியால் கையை இருக்க தண்ணி வச்சுட்டு வந்தா சரி, தண்ணி கவிச்சு போட்டு இந்த பெட்ரோல் பவர் கூட பக்கண்டு கைக்கு தட்டி விட்டுரும். அதனாடியால் கையை தண்ணி துவைக்கிறேன். துவைச்சிட்டு அதுக்கு அங்கே பெட்ரோல் காஞ்சிருக்கு மொத்தம். இப்போ வர பெட்ரோல் அவ்வளோ பவர்ன்ட்டு சொல்லுவார். சரிங்க, புஷ்டம் தெரியுது. அதில் வந்து நாங்கள் கொஞ்சம் பெட்ரோலுக்கு ஊற்றுனா சரி, புஷ்டம் தெரியுது. நாங்கள் பாண்டு இதெல்லாம் எடுத்துட்டா எதுவும் பாருங்க, அப்படி எரிஞ்சு கொண்டு இருக்கு. நாங்கள் எதுக்கும் ரெடியாக வருவார். தண்ணி எடுத்து வச்சுக்கணும் பக்கத்து. நாங்கள் வயர் ரோடு எல்லாம் இருக்கிறபடியால் தண்ணி எடுத்து பக்கத்தை பாடா வச்சிருந்தா ஓகே. எந்த வேலையை எந்த வேலையை செய்யக்கும் ஒரு அவதானம் பண்ணணும், அவதானத்துடன் செய்யணும். ஏ பாப்பா அது எப்படி எரியுது? அடியில் வச்சுக்கிறேன். அதனால் மேலே வயர் இருக்கிறபடியால் எச்சி பத்திரோட எரிக்க கவனமாக இருக்கணும். மூடி மூடி இருந்து ஃபுல்லாக டைட்டாக மூடி இருந்தால் ஃபுல்லாக சீரும் சீரும். ஓகே, அப்படி சீர்னா சத்தம் வந்து வெக்க கூடுவாங்க. வெக்க சரியான கூடுவா இருக்கு. அதனால எல்லாம் தண்ணியை ஊற்றுறேன். ஊற்றுறேன். குறைஞ்சிட்டேன். குறைய விட்டு விட்டு கொடுத்தோம். ஓகே, எப்படி எரியுதுன்னு பார்த்துட்டீங்கன்னா எரிக்கிறது கொஞ்சம் டேஞ்சர். அங்கால வயர் வயர் எல்லாம் போகிறோடைய பாதுகாப்பாக தான் எரிக்கணும். ஓகே, தாங்கி நான் கிடக்கு.
ஐயோ.
எப்படி எரியுது சார்?
உங்களோட இப்படி நார்மல் ரில் இருக்கும்.
என்ன என்ன ரில்லரோ பெருசோ அங்கட
நார்மல் ரில் என்ன டைப்பில் இது இந்த வட்டி அதான் கிடக்கு.
பிரிச்சிங்க இப்படி இதே மாதிரி
இல்ல ரில்லரா
ஓ, ரில்லர் அது.
அதுதான்.
இந்த
அது அந்த மாவுல ஒன்றும் செய்யா ரெண்டு பக்கம் நெருங்கி கொண்டு இல்லை நிற்கிறது.
ம் ம். லொக் லொக் இது லொக் தானே?
இது இந்த ரூட்டர் தான், இந்த ரூட்டர் மாதிரி தான்
லொக்கு லொக்கு.
இது வந்து கதவு மீது ஓட்டை கொடுக்கறது.
கூட. ம் இந்த எனக்கு இஞ்சி எடுத்து இந்த கோ இந்த கோடு இருக்குல்ல, இங்கே கோடு, இதான் கோடு, பெண் கோடு, இந்த பெண் கோடு தெரியுது
எந்த போடாங்க
அமர்த்தாமல் நைஸாக பிடிச்சா ஓகே இருக்கும்.
இதோ
இங்கே. ஆ
ம் ஆ வடிக்கு வெள்ளை மாவு வடிக்கு தலைப்பில் இல்லை, உடைக்கத்தான் பார்க்கும்.
ம்
தெரியும். அது தெரிஞ்ச கதவுக்கு மறைஞ்சு.
ம் அதே மாதிரி தான் இதுக்கும் போட்டு நாங்கள் இதுக்கு வந்து அப்படி மாவு உடைச்சி போட்டு இதை பார்த்தா போட்டது. இந்த இதை வந்து ரெண்டாக உடைச்சி விட்டு ஒட்டி விட்டு இந்த மாவில் தோசைக்காக போட்டது. இந்த உரத்தோடு என்று சொன்னால் வெடிக்கத்தான் பார்க்கும்.
அதுவும் அப்படித்தான் வச்சது. என்ன செய்வோம்?
இந்த மாவு சீ சீமெண்ட் வந்து இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு பூரா தான் காய்.
ம்
இப்போ ரெண்டு மீதமாக கிடக்கு, என்ன செய்யும்? தட்டினொன்று கிடக்கு.
இதை இப்போ நேற்று வச்சுருந்தோம்.
ம்
நேற்று எத்தனை மணி? இரவு.
இந்த டைம்
இந்த டைம் தான்.
இல்லை, ஈரந்தான் அது அந்த கொழுப்பை கொஞ்சம்.
கொழுப்பு காயாமல் இருக்குது.
அது டைமார் மற்ற சீமெந்தை கலந்தா
ஆனால் இது உடைக்கிற கொஞ்சம் கவனமாக தான் போ. உடைக்கிறா. நீங்கள் இப்போ எத்தனை
அதான் நைஸாக தான்
மற்ற
நாளில் பூட்டியிருப்பீங்க உடைக்கிறதா?
உடை.
மற்ற சீமெந்து கல கலந்தால் சீமெந்து கலந்தால் காஞ்சிருக்கும்.
எது அந்த சீமையில் தான் பிரச்சனை.
ஆ
அவங்க
இல்லை இல்லை,
சாய் சும்மா நார்மலாக இருக்கா?
காய விட்டு.
ரெண்டாள் ரெண்டாள் அர்த்தைகளாக கூட விழுது.
நார்மலாக ஏதாச்சும் வட்டி போட்டு தான் இல்லாட்டி போடுவோம். ஏதாவது நார்மலாக வட்டி இந்த மாதிரி செஞ்சுட்டு.
ரெண்டு நாள் போகட்டும் என்ன.
ம்
காய விட்டு காய விட்டு இந்த ட்ரில் இருக்கല്ലോ, ட்ரில்லில் இந்த ஒங்குரி பிட்டை பூட்டிட்டு அரை நம்பர் பிட்டை போட்டு நைஸாக போட ரெண்டு வாழ்க்கை போகும்.
ம் ம்
இல்லை சின்ன சின்ன பிட்டால் போட்டு போட்டு தான் தரணும்.
அது அதான் அரை நம்பர் பிட்டை தான் போடணும்.
சின்ன குட்டி பிட்டால் போட்டு போட்டு தான் அங்கே ஊதண்டணும். பார்ப்போம்.
பாப் சட்டத்தை போடு.
ம் ஓகே, அவைகளுக்கு வந்து வேலை முடிஞ்சு வளர்க்கட்டணும். ஃபுல்லாக முடிஞ்சுதானே?
ஓ,
ஓகே. என்ன அடிக்கிறேன் இந்த எல்லாமே எது?
இது அது ஒரு எடுத்தா நல்லா நிறைய
ம் பாப்போம் நாளைக்கு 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 சரி, நாளைக்கு போயிருக்கோம்.
நாளைக்கு வேலை வீட்டை வெயில் படும். இந்த அடி
ஒரு கொட்டையில் விட போட்டு வச்சு விடுங்க.
கொட்டில் போடலாம் தான் பக்கத்தில் காணி.
இல்லை பாப்போம், பார்த்து நாளைக்கு ஏற்று வந்து நான்
ம்
பாருண்ணே.
ஆமாண்ணா. ஓகே, நாளைக்கு வளர்க்கணும். போய் போய் போயிட்டு வாங்க. அடுத்தடுத்த வேலையை திட்டங்களை ஃபுல்லாக அடிக்கிறேண்ணா.
ஓ,
முதலே தெரிஞ்சதா இல்லை நிறைய வேலைகள் தெரியாது. இப்போ தானே பண்ணுறது வேலை ஃபுல்லாக செய்யக்கூடிய மாதிரி இருக்கு.
ம் ரைட்.
ஆமாண்ணா. ஓகே, சந்தோஷம். ஓகே.
பேக்கே பார்த்தீங்களா? சரி பாருண்ணே.
ஆமாண்ணா. ஓகே. கதவு கூட்டைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாவு நாங்கள் இந்த கிராங் போட்டுறக்காண்டி ஓட்டை போட்டது. அது ஓட்டை போடைக்கு இந்த அது உடைச்சி போட்டது மாவில். அப்போ கோவுக்கு தான் மறுபடி திரும்ப வேலை. அது அந்த குச்சியால் ஓட்டை போட்டது. ஓட்டை போடைக்கு அது உடை இதுலேருந்து உடைச்சி போட்டது. அதே மாதிரி தான் இதில் இதுக்கு ஓட்டை போடைக்க கொஞ்சம் தெரியாது, கொஞ்சம் இதாக இருக்கும், டெக்னிக்காக போடணும் ஒரு சில வேலைகள். அதுக்கான வேலை பிள்ளையன்னு சொல்லல. அது நாங்கள் நேற்று வச்ச மாவுல இந்த ஜாயிண்டோட அது தெரியாது கலட்டி போட்டது.
உண்மைக்குமே நாங்கள் வந்து வேலை செய்கிற ஆட்கள் எல்லாருமே வந்து என்ன சொல்கிறது, இந்த ரேட்டோட எல்லாமே அந்த வெளியில் வந்து இப்படியான வேலையிலன்னா செய்கிற ஆட்கள் நிறைய பேர் இருப்பாங்க. ரேட்டோட எல்லாம் வந்து கூட எடுக்க மாட்டாங்க. என்ன சொன்னால் நாங்கள் தெரியும், அதனால அளவாக வேலையில் கொடுக்குறபடியால் அளவாக தான் அந்த வேலையில் எடுப்பாங்க. அதை கூட்டி போய் எல்லாம் ஃபுல்லாக கூட்டி கொப்பரைப்படுத்த வேணும். நிப்பாடு பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே வந்து இது பண்ணியாச்சு. இதே ஃபுல்லாக எல்லாம் க்ளீன் பண்ணணும். வேலையிலும் வந்து செய்கிற சில இடங்களில் இந்த அவதானமாக இருக்க வேணும். இந்த ரூமை வந்து நான் கடைசியாக தான் க்ளீன் பண்ண வேணும். அதுக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த புணர்ச்சியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மிஞ்சி போடுது, கொஞ்சம் கடையில் கொடுக்க சொன்னீங்கன்னா நம்ம இருந்து எல்லாம் போட்டிருக்கிறேன். ஓகே, இனி மிச்சம் எல்லாம் ஃபுல்லாக கூட்டி தள்ள முடியாது வழிகள். ஒரு பக்கம் நெஞ்செறி வந்தால் தாங்கிடலாம். அதுங்க ஓரத்தை பார்த்தா எப்படி இருக்கு, சட்டப்படி தான் கிடக்கு. எல்லாம் கூட்டி விட்டால் தான் தெரியும். அந்த வடிவு கூட்டிட்டு காட்டுங்க. எல்லாம் கூட்டியாச்சு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. எல்லாம் நல்ல நீட்டாக நல்ல நீட்டாக இருக்குது. கேட்டின் மாவுள் கதவெல்லாம் பூட்டி நல்ல சட்டப்படி தான் கிடக்கு பார்க்க உண்மைக்குமே. இப்போ வந்து கொரடோலுக்கு கேட்டின் மாவுள் வச்சு கொண்டு இப்போ இரண்டு கொண்டு வந்துட்டுது. இந்த ஆளுக்கு எல்லாம் வச்சுக்கோ வச்சாச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். இதுவுமான மெனக்கட்ட வேலானே கேட்டின் வைக்கிறது.
ம்.
நான் நினச்சேன் டக்குன்னு வச்சிடலாமான்ட்டு மெனக்கட்டது தான். அது ஒரு ஆள் இருந்தால் பரவாயில்ல, தனியே தான். பார்த்தீங்க தானே, ஒரு வேலையை வந்து செய்கிறது ஏன்னு சொன்னால் வேலை செய்கிறது அவங்களுக்கு வேலை கூட, இந்த நான் கூடவே இங்கே நின்று வேலை செய்கிறது. விட்டால் வெளியில் விட்டால் எது பிடிக்கலாது, அப்புறம் வேறு வேறு வேலைகளுக்கு போய் தொட்டால் அப்புறம் அந்த வீட்டுக்காரர் விட மாட்டாங்க. அப்படியான நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ஒவ்வொன்றையுமே நானுமே நான் நிறைய வேலையில் கூட எடுத்துட்டேன். அப்போ அதனடியால் ஒவ்வொன்றையும் கூட நின்று நின்று தான் செஞ்சு முடிச்சு கொண்டு வரணும். இது வாங்கினவங்களும் அங்கே கொடுத்தவங்களும் இப்போ நான் பேச்சு வாங்கிடல, அதனடியால் கூட வச்சு ஒரு நின்று வழி நடத்த வேண்டிய சூழ்நிலை.
அதனடியால் உடம்பு வெளியிலே போக இயலாது. ஃபுல்லாக இங்கே இருந்து இப்படியான வேலை திட்டங்களை ஒவ்வொன்றையுமே வந்து காட்டி கொண்டிருக்கிறது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மனுஷனாக பிறந்த ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு வேலைகள் கண்டிப்பாக இருக்கும். என்ன சொல்கிறது, எல்லாருக்குமே வேலை யோசனைகள் வேலை வேலைகள் வந்து ஓடியே இருக்கும். அதே மாதிரி தான் எங்களுக்கும் இப்படி ஒரு வேலை என்ன இதில் வந்து அதை பார்த்து அதுக்குள்ள இந்த கதவு கிட்ட அடுத்த ஒரு வேலை வந்து ஓட்டுது.
இந்த பாட்டு.
திரும்ப அது அவனை யோசிக்கல, நான் யோசிக்காமல் செஞ்சால் இப்படித்தான். ஓகே, இதோட நாங்கள் வந்து இந்த வீடியோ வந்து முடிக்க போகிறோம். இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறோம். இந்த வீடியோவில் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு புதிய ஒரு வீடியோவோட சந்திப்போம். ஃபுல்லாக வேலையாக தான் இருக்கும். ஓகே, பாய்.